திமுகவில் தஞ்சம் புகும் அதிமுகவின் முக்கிய புள்ளிகள். சற்று முன் கிடைக்கப்பெற்ற பரபரப்பான முக்கிய செய்திகள். அதிமுக மற்றும் ஓபிஎஸ் ஆதரவு தரப்பில் இருந்து முக்கிய பிரமுகர்கள் திமுகவில் இணைவது தமிழக அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தி வருது. விரைவிலே இன்னொரு முக்கிய புள்ளி திமுகவில் இணையலாம் என்று சொல்லப்படுகிறது. ஆலங்குளம் தொகுதியில் அதிமுக சார்பாக போட்டியிட்டு வெற்றி பெற்றவரும் ஓபிஎஸ்ஸின் தீவிர ஆதரவாளருமான மனோஜ் பாண்டியன் திமுகவில் இணைந்த நிலையில் எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செஞ்சிருக்காரு. 2 நாட்களுக்கு முன்பு சென்னை அண்ணா அறிவாலயத்திற்கு வந்த மனோஜ் பாண்டியன் மு.க. stalin முன்னிலையில் திமுகவில் இணைந்து விட்டார். சமீபத்தில் தான் அதிமுகவின் முக்கிய முகங்களான அன்வர் ராஜா மற்றும் மைத்ரேயன் ஆகியோர் கட்சியிலிருந்து விலகி திமுகவில் இணைஞ்சாங்க. அன்வர் ராஜா அடிமட்ட தொண்டராக இருந்து உயர்ந்தவர் என்றார். மைத்ரேயன் ஆரம்பம் முதலே திமுகவின் அரசியல் எதிரியாக அறியப்பட்டவர். இந்த இருவரின் விலகலும் அதிமுக வட்டாரத்தில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இந்நிலையில் அதிமுகவின் மற்றொரு முக்கிய புள்ளி விரைவில் திமுகவில் சேர வாய்ப்புள்ளதா திமுக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. மக்களவைத் தேர்தல் மற்றும் சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு நிர்வாகிகள் கட்சி மாறுவது வழக்கமான நிகழ்வு. வெற்றி பெறக்கூடிய கட்சியும் பெரும்பாலும் ஆளும் கட்சியிலும் இணைவது பொதுவான போக்கு. திமுக வட்டாரங்கள் தரும் தகவலின்படி அந்த முக்கிய புள்ளி கொங்கு மண்டலத்தை சேர்ந்தவர் என்றும் சிலர் அவர் சென்னையை சேர்ந்தவர் என்றும் கூறுகின்றனர். அவர் மீது சில வழக்குகள் நிலுவையில் உள்ளதாகவும் பாஜகவோட அதிமுக கூட்டணி வைப்பதை அவர் விரும்பவில்லை என்றும் கூறப்படுகிறது. சுமார் 5000 பேருடன் இணைந்து அவர் திமுகவில் இணைய உள்ளதாகவும் இதற்காக இணைப்பு விழா விரைவிலே நடைபெறும் என்றும் அறிவிக்கப்பட்டிருக்கு. இவருக்கு வரவிருக்கும் தேர்தலில் போட்டியிட வாய்ப்புகள் வழங்கப்படலாம் என தெரிகிறது. அவர் மாறும் பட்சத்தில் அதிமுகவின் அடித்தளம் பெரிய அளவில் ஆட்டம் காணும் என்றும் அரசியல் நோக்கர்கள் கருதுகின்றாங்க. இந்த நகர்வு அதிமுகவின் ஆதரவாளர்கள் மத்தியில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது அதிமுகவுக்கு ஒரு பின்னடைவாக கருதப்படலாம். அரசியல் கட்சிகளின் உறுப்பினர்கள் கட்சி மாறுவது தேர்தலுக்கு முன்பு ஒரு பொதுவான நிகழ்வு என்றாலும் இது கட்சிகளின் பலத்தில் மாற்றத்தை ஏற்படுத்தும். அதிமுகவை சேர்ந்த அந்த முக்கிய பிரமுகர் திமுகவில் இணைவதற்கான காரணம் குறித்து பல்வேறு யூகங்கள் பரவி வருகின்றது. கட்சியின் கொள்கைகள் மீதான அதிருப்தி, பாஜகவோட கூட்டணி வைத்ததில் எதிர்ப்பு, பதவி கிடைக்காத விரக்தி, நிலுவையில் உள்ள வழக்குகள் உட்பட பல காரணங்களாக கூறப்படுகின்றது. இந்த நிகழ்வுகள் அரசியல் வட்டாரத்தில் பெரும் விவாதத்தை ஏற்படுத்தியிருக்கு. சமீபத்தில் முன்னாள் அதிமுக எம்பி மைத்ரேயன் அண்ணா அறிவாலயத்தில் முதலமைச்சர் மு.க. stalin முன்னிலையில் திமுகவில் இணைஞ்சார். அவரை உதயநிதி stalin உள்ளிட்டோர் வரவேற்றாங்க. திமுக ஆட்சியில் தமிழ்நாடு நம்பர் 1 மாநிலமாக உள்ளது. 2026 சட்டப்பேரவை தேர்தலில் திமுகவின் வெற்றி உறுதியானது. இரண்டாவது இடத்திற்கு தான் போட்டி நடக்கும்.
என்று மைத்ரேயன் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். அதிமுகவின் தற்போதைய போக்கு குறித்து விமர்சித்த மைத்ரேயன், எடப்பாடி பழனிசாமி தன்னை எம்ஜிஆர், ஜெயலலிதா போன்று நினைத்து கொண்டிருக்கிறார். எவ்வளவுதான் உயரமாக பறந்தாலும் ஊர்க்குருவி பருந்து ஆகாது என்று தெரிவித்தார். இந்த கருத்து அரசியல் வட்டாரத்தில் பரவலாக விவாதிக்கப்பட்டது. சமீபத்தில் அதிமுகவிலிருந்து விலகி திமுகவில் இணைந்த அன்வர் ராஜாவின் முடிவு பல விவாதங்களை எழுப்பியிருக்கு. அதிமுகவின் முக்கிய இஸ்லாமிய முகங்களில் ஒருவரான அன்வர் ராஜா திமுகவில் இணைந்து அக்கட்சிக்கு பெரும் பின்னடைவாக கருதப்படுகிறது. இவர் அதிமுகவின் அமைப்பு செயலாளராகவும் முன்னாள் எம்பியாகவும் இருந்தவர். அன்வர் ராஜா 2001ஆம் ஆண்டு ராமநாதபுரம் சட்டமன்ற தொகுதியிலிருந்து அதிமுக சார்புள்ள சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். தமிழக அரசியல் தொழிலாளர் நலத்துறை அமைச்சராக பணியாற்றிய அனுபவம் இவருக்கு உண்டு. 2014ஆம் ஆண்டு நடைபெற்ற 16வது மக்களவைத் தேர்தலில் ராமநாதபுரம் தொகுதியில் போட்டியிட்டு எம்பியா தேர்ந்தெடுக்கப்பட்டார். எம்ஜிஆர் காலம் தொட்டே அதிமுகவின் அடிப்படை உறுப்பினராக இருந்து வந்தவர் அன்வர் ராஜா. தொடர்ந்து இதுபோல அதிமுகவிலிருந்து பல அமைச்சர்கள், முக்கிய புள்ளிகள் திமுகவில் இணைய வாய்ப்பிருக்கு.